டைனிங் டேபிள் பா. ஒன்றிய கவுன்சிலர் வழங்கும் டைனிங். ஆகா ஆகா அருமையான மாடு. ஏ புடி, ஆ புடி புடி, சூப்பர் மாடு, சூப்பர். ஆகா ஆகா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஆகா புடி, மாடு புடி வீரரா. ஏய் ஆ ஆ சூப்பர் சூப்பர் அருமை. புடிப்பா போப்பா, அருமை சூப்பர் மாடு. ஒன்றிய கவுன்சிலர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். சூப்பர். உடுப்பா உடுப்பா மாட்டுக்கார உடு போட்டு அருமையான மாடு. வா, எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கவுன்சிலர் வழங்கும் ஒரு கட்டில். சூப்பர் மாட்டுக்கார கைத்த போட்டு விளையாட்டு நாயகர் நாயகர் வீர விளையாட்டு நாயகர் நாயகர் பழனியாண்டி. சூப்பர். தொட்டா பிரைஸ், தொட்டால் பிரைஸ், தொட்டால் பிரைஸ் தம்பி, தொட்டால் பிரைஸ். அண்ணன் பழனியாண்டி மாதிரியே போடுச்சப்பா. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி, ஏ புடி, தொட்டால் பிரைஸ், ஏய் தொட்டால் பிரைஸ் தம்பி. என்ன போட அண்ணன் மாதிரியே புடிச்சா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கட்டில் கட்டில், ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
கல்லுக்குழி வெட்டி செல்வன் மாடு.
திமுக ஒன்று செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில்.
அடுத்த மாடு உலகநாதபுரம் நாகவேணி தினேஷ் தொண்டைமான் மாடுப்பா.
சூப்பர் மாடு, சூப்பர். புடி புடி மாடு, புடி புடி புடிப்பா.
உலகநாதபுரம் நாகவேணி தினேஷ் தொண்டைமான் மாடு.
மாடு புடிபட்டது, மாடு மாடு புடிபட்டது. தம்பி வா, தம்பி வா, டேய் பா.
அடுத்த மாடு முத்தப்புடையான்பட்டி குணா சார்பாக வந்த மாடு பூமாலைப்பட்டி ஸ்டீவன் மாடுவா.
ஒரு குக்கர். எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கவுன்சிலர் வழங்கும் ஒரு குக்கர். ஆகா ஆகா சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. எப்பா ஆ ஆ அருமையான புடி, விட்டாத விட்டாத விட்டா.
ஹலோ,
ஆகா ஆ புடி, ஏய் தம்பி விடாத. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போடு, ஒரு டைனிங் டேபிள் போடு போடு. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடா புடி தம்பி, சூப்பர் அருமை அருமை. நெருங்கு புடியா, புடி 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 தம்பி புடி, தொட்டாலும் பிரைஸா. புடி புடி, மாடு வெற்றி பெற்றது.
நவலூர் குட்டப்பட்டு மணியன் சேவியர் மாடுபா.
எப்பா தொட்டானே சேவியர் மாடு புடி. திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போடுப்பா, போட்டு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
நவலூர் குட்டப்பட்டு மணியன் சேவியர் மாடு. சூப்பர் வா, அழகு மாடு.
போ குடிச்சிட்டு போ, மாடு மாடு கயிறு போட்டு போங்க, போடு. ஆ ஆ புடி புடி, ஆ ஆ சூப்பரா தம்பி சூப்பர்.
அடுத்து வர்ற மாடு பொத்தமேன்பட்டி ஆரியை பட்டாசு கடை சார்பாக வந்த மாடு கல்குத்தம்பட்டி கொட்டி.
ஏ புடி, ஏய் மாட்டுக்காரன் வெளியில போ. ஆ மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு. பட்டி மகேந்திரன் மாடுப்பா. எம்எல்ஏ வழங்கும் ஒரு நல்லா இருந்தா சூப்பர் அருமை அருமை அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் போட்டு, கட்டில் போட்டு, கட்டில் போட்டு, கட்டில போட்டு, அருமையான மாடு சூப்பர். அடுத்த மாடு சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
வந்த மாடு மதுரை மாவட்டம் வளையகுளம் அரசப்பன் மாடு.
அண்ணன் பழனியாண்டி வழங்கும் ஒரு அண்டா, அண்டா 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 பழனியாண்டி அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
வளையகுளம் மதுரை மாவட்டம்
எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா.
கொண்டு வாப்பா, மாட்டை கொண்டு வாப்பா.
கே ஜெயசீலன் மாடு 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 வெற்றி பெற்றது.
அருமை அருமை. எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கவுன்சில் புடி சூப்பர். ஆகா அருமையான மாடு புடிடா டேய். எங்க மாடு பிடிக்காரங்க ஒருத்தன்.
ஜி.ஆர். கார்த்தி
அருமையான எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி மாட்டு கூட தள்ளி போங்க.
சூப்பர் அருமையான புடி. நான் நின்றா தம்பி, நான் ரெண்டு சுத்து, நான் ரெண்டு புடி நின்ன விட்டாத புடி. அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, விட்டாத.
மணப்பாறை வட்டாட்சியர் அவர்களை வருக.
புடிகாரர் வெற்றி பெற்றார். விட்டு மாடு புடி மாடு வா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கவுன்சிலர் வழங்கும் ஒரு குக்கர். எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கவுன்சிலர் வழங்கும் ஒரு குக்கர். அருமையான புடி மாடு, புடி மாடு.
மாடு பிடிக்க பதிவு செய்துள்ள வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு. பின்னாடி மருத்துவ பரிசோதனைக்கு ஒரு வீரர் கூட அங்க ரிசர்வேஷன் இல்ல. வெகு விரைவாக போய்
எஸ் எஸ் ஆரோக்கியசாமியோட புடி மாடு, மாடு புடி.
வெளியே போய் கொடுங்கப்பா.
நின்ன நின்ன நான் ரெண்டு சுத்து நின்னுப்பா. விட்டாத விட்டாத, வாலண்டியர்ஸனா விட்டாத. சூப்பர் மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, கூடா மாடுப்பா. புடி புடி. ஆ ஆ என்னப்பா, ஏ என்ன பண்றீங்க? புடிங்கப்பா புடி. மாடு அருமையான மாடு புடிப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கவுன்சிலர் வழங்கும் ஒரு கட்டில்.
அடுத்து முத்தபுடாமணி குணா கொண்டு வந்த மாடு.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ, மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ, அப்படியே போ.
அடுத்து குணா முத்தபுடாமணி மாடு வீரர் குணா மாடு.
அண்ணன் எம்எல்ஏ பழனியாண்டி வழங்கும் ஒரு அண்டா. ஆகா அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கியா. வழங்கும் எம்எல்ஏ வழங்கும் ஒரு கட்டில். எம்எல்ஏ வழங்கும் ஒரு கட்டில். எம்எல்ஏ சொல்லுப்பா தடவை. சூப்பர். ஆகா அருமையான மாடு, பாகுபலி மாதிரி போகுதுப்பா போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஆகா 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 மாடு. ஆ ஆ ஆ தம்பி மாட்டுக்கார வெளியே போ. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன். ஏய் ஏய் எம்எல்ஏ பழனியாண்டி வழங்கும் ஒரு அண்டா. ஆகா மா ஆ குடிப்பா குடிப்பா குடிப்பா. மாடு ஒரு அண்டா.
முத்தபுடாமணி
ஆகா சூப்பர். எப்பா பெருசு பெரிய பரிசா ஒரு அண்டா.
ரொக்க பரிசு 2000 பா. மாட்டை முடிச்சா 2000.
மாடு சூப்பர். ஆ ஆ டைனிங் டேபிள் ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் ஆகாரே வெளியில போ.
போற வழியில இருக்கிற டூ வீலர்லாம் உடனே வந்து எடுத்துருங்க.
மாடுக்காரங்க நின்னா பிரைஸ் கிடையாது, தள்ளி போ. ஆ சூப்பர் புடி. ஆ அருமையான மாடு புடி புடி. மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ எங்க
புடி சூப்பர். ஆகா தொட்டால் பிரைஸ் தம்பி. என்ன மாடு வெற்றி பெற்றது.
மாடு எரியுது? ஒரு நிமிஷம் கதவை திறக்காத, ஒரு நிமிஷம்
மாடு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு அண்டா. ஆ மாடு சூப்பர், மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. ஒரு மாட்டுக்கு 3 பேர் தான்.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடி புடி. எங்க டேய் ஏய் ஏய் மாட்டுக்காரன் வெளியில போ, மாட்டுக்காரன் வெளியில போ. ஏய் மாடு வெளியில போ, மாட்டுக்காரங்க வெளியில போ.
ஹலோ
ஏய் தம்பி மாட்டுக்காரங்க வெளியில போ, இல்லைன்னா பிரைஸ் தர மாட்டான். மாட்டுக்காரன் வெளியில போ, மாட்டுக்காரன் வெளியில போ. ஏய் வாலண்டியர், ஏய் புடியா என்ன வாங்குறீங்க? ஏய் டேய்
ஏய் தம்பி வாலிடேஸ் டேய் இங்க பாரு, ஒவ்வொருத்தரையும் நீங்க பாரு, நம்ம பையன் நம்ம பையன் இது பண்ணாங்க. ரோக்கல் ஆப்ஷனு
டேய் மாட்டுக்கார வாழை பிடிக்காத, மாட்டை தொடாத,
மாடு வெற்றி பெற்றது. விஜய் மாட்டை டக்குனு கூப்பிடுங்க விஜய்.
மாட்டை பிடிப்பா, கயிறு போடுப்பா. அப்படி போ, ஒரு டைனிங் டேபிள் போட்டுரு. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி டைனிங் டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு முத்தப்படையான்பட்டி லியா இன்ஜினியரிங் டேவிட் பிரசன்னா சார்பாக வந்த மாடு ஆலம்பட்டி ஸ்டீவன் மாடுவா. ஆலம்பட்டி ஸ்டீவன் மாடு முத்தப்படையான்பட்டி.
ஏய் வெளியில போனா பிரைஸ் தர மாட்டோம்டா. டேய் ஆ ஆ சூப்பர். புடியா புடியா புடா. ஆ ஆ ஏய் அவன் கொடுத்துடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு சீது. அடுத்த மாடு முத்தப்படையான்பட்டி பிரிட்டோ ஆசிரியர் சார்பாக வந்த மாடு ஆலிபட்டி லோகநாதன் மாடு.
சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் போட்டுடு. ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய் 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 விட்டுறா. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு. ரெண்டு பேர் பிடிக்காத தம்பி. ஏற்கனவே சொன்னா ரெண்டு பேர் பிடிச்சா ஒரு ஆள் வெளியே போயிருங்க.
ஹலோ, சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் எப்பா வீரப்ப.
ஒரு வீர தமிழச்சி, வீர தமிழச்சி மாடு எம்எல்ஏ பழனியாண்டி அண்ணன் வழங்கும் ஒரு கட்டில், ஒரு கட்டில். சூப்பர். ஏ எங்கப்பா பிடிக்காதண்ணா? ஏய் என்ன ஓடி ஓடி அந்த மாட்டுக்கு.
அடுத்து
குடா தம்பி. ஏய் ஏய் ஆ ஆ ஆ மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆரோக்கிய வழங்கும் கட்டில், கட்டில் புடி.
சூப்பர்.
டேய் என்னடா டேய்? திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில்.
அடுத்த மாடு வருகின்ற மாடு
நீ நான் பேச மாட்டேன். ஆகா ஆகா மாடு வெற்றி பெற்றதுப்பா. விட்டுருப்பா. உட்கார். போட்டாச்சு. அண்டா அண்டா ஒன்றிய திமுக செயலாளர் ஒரு அண்டா. LIC Dhanraj வழங்கும் ஒரு அண்டா. யா சூப்பர் தம்பி. ட்ரை பண்ண விடு. மாடு வெற்றி பெற்றது.
எப்பா முத்தப்படையாம்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவிற்கு நம்ம சிறப்பு விருந்தினராக நவலூர் குட்டப்பட்டு தலைவர் அண்ணன்
மாடு மாடு பிடி மாடு மாடு அருமையான மாடு மாடு விட்டு விளையாடி மாடு.
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Super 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 super. ஆஹா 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 அருமை அருமை அருமை.
நவலூர் குட்டப்பட்டு மணியம் சேர்.
மாடு.
ஒரு குக்கர்.
அடுத்து வருகின்ற மாடு தேவி கொண்டு வந்த மாடு தேனி கோட்டூர் பாபுவின் வேங்கை காளைப்பா.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர்
தேனி மாவட்டம் கோட்டூர் பாபுவின் வேங்கை காளை வீர தமிழச்சி மாடுமா.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில் தான். புடி தம்பி. ஆகா ஆகா ரெண்டு பேரு, ரெண்டு பேரு விட்டு விட்டு.
அடுத்த மாடு வீர தமிழச்சி ஜெனிவா சார்பாக ரம்யா நினைவு காரிபா.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு குக்கர் பா. புடி. திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில், கட்டில் புடி, கட்டில். திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடா புடி தம்பி. டேய் கைத்த பிடிக்காத விட்டு. ஏய் மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது.
சூப்பர் மாடு.
திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில். திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
எப்பா அந்த கைத்த இழு தம்பி, புரியாத அந்த கைத்த இழு, மாட்டை வெளியே தம்பி, தம்பி இந்த கைத்தை பிடிச்சி மாட்டை வெளியே.
மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ. நின்னா பிரைஸ் கிடையாது, நின்னா பிரைஸ் கிடையாது. வெளியில போ. ஏய் புடிச்சு இழுத்துடுப்பா. வெளியில மாட்டுக்கார வெளியே இழுத்துடு. சூப்பர் சார், சூப்பர். விட்டாத விட்டாத விட்டாத. நான் ரெண்டு முடியாது தம்பி.
எப்பா பேச்சுக்கு இன்னும் 9 மாடு தான் இருக்கு.
ஆகா இல்ல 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 இல்ல. மாடு வெற்றி பெற்றது. ஏய் மாடு வெற்றி பெற்றது. இனிமே பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது தம்பி. கை தழுத்து போ. ஏய் ஏய் வா, கை தழுத்து போடா மாடுங்க. ஏய் வா தம்பி, மாடு வெற்றி பெற்றது, குடிச்சிட்டு போ. இனிமே பிடிக்காத.
தம்பி கைத்தை இழுத்த முடியுமா மாடுகளா? ஏய் கைத்தை இழுத்த முடியுமா? மாட்டை வெளியே மாடு.
ஜெயிச்சிருச்சுல மாட்டை வெளியேற்று.
ஏய் மாட்டை இழுத்துட்டு போ தம்பி, வாடா. மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா ஒரு கட்டில் போட்டுருங்க. ஏய் இல்ல போ, புடிச்சு போ, போ வெளியில போ, புடிச்சு இழுத்துட்டு போயிரு. சூப்பர், அருமையான மாடுப்பா.
அடுத்த மாடு தேனி ஆனந்த் வழக்கறிஞர் அவர்களின்
வீர தமிழச்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு கட்டில்பா, ஒரு கட்டில். திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு குக்கர்.
மாடுபா.
திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம்
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும்.
சரவணன் மாடுபா. திருச்சி மாவட்டம் லால்குடி உயர்திரு அருள்நேரு அவர்கள் மாடு.
அப்படி விட்டுறாத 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 மாடு.
தளபதி சிவா நினைவாக சரவணன் மாட்டின் பெயர்.
விட்டுறாத. நான் ரெண்டு நின்னு, ரெண்டு சுத்து நின்னு. விட்டுறாத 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 தம்பி. நான் ஒரு சுத்து, நான் ஒரு சுத்து. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு விட்டு தம்பி, மாடு புடி மாடு விட்டு. மாடு வர்ற மாட்டுக்கு திமுக கிளை செயலாளர் வழங்கும் ஒரு குக்கர். திமுக ஒன்றிய கிளை செயலாளர் வழங்கும் ஒரு குக்கர். மாட்டுக்காரர் கொடுத்துருப்பா.
ஹலோ அப்பா,
மாடு திமுக ஒன்றிய கிளை செயலாளர் ஆரோக்கியசாமி, திமுக ஒன்றிய செயலாளர் ஏசிஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு சேலைப்பா.
வீர தமிழ்ச்சி மாடு. அப்பா, இந்த கடைசி எத்தனை மாடு?
வீர தமிழச்சிக்கு ஒரு சேலை. மாடு வெட்டி.
கடைசி மாடு.